அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு பிளேஸ் தான் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க? திருமலை நாயக்கர் மஹால் தான் நம்ம மதுரையில் லொக்கேட் ஆகிருக்குது இந்த பிளேஸு. ஸோ நான் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தேன். ஸோ கொஞ்சம் டைம் இருந்ததுனால ஸோ இதை வந்து விசிட் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து என்ட்ரி ஆயாச்சு. ஸோ இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் போன டைம் வந்து லஞ்ச் பிரேக், ஸோ ஓப்பன் ஆகலை. ஸோ ஜஸ்ட்டு பார்க்கில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் என்ட்ரி போட்டோம். என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா 10 தான். அண்டு வந்து ஒரு மணி நேரம் வந்து லஞ்ச் பிரேக்கு. ஸோ வந்து 2 o'clock மேலே தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. உள்ளே வந்து என்ட்ரி ஆயாச்சு. அதுவும் இல்லாமல் மார்னிங் வந்து 9 o'clock to 1 o'clockன்னு நினைக்கிறேன். டைமிங் பிரகாரம் தான் இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ண வைக்கிறாங்க. அண்டு உள்ளே என்ட்ரி ஆனதும் பார்த்திங்கன்னா 1000 தூண் கொண்ட பிளேஸை வந்து பார்த்தாச்சு. அண்டு போகிற வழி ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அங்கங்கே அந்த க்ரீன் கிளாத்ஸ் எல்லாம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ டைல்ஸ் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கங்கே அதை அதெல்லாம் பேத்து வச்சுருந்தாங்க. இது one of the best shooting ஸ்பாட்னே வந்து சொல்லலாம். நிறைய மூவிஸில் தான் நான் பார்த்துருக்கேன் அந்த பிளேஸை. இது வந்து 17th செஞ்சுரியில் வந்து இது வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்போ மதுரையை வந்து ரூல் பண்ண திருமலை நாயக்கர் அப்படிங்கிறவர் தான் இதை வந்து பில்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓவரால் வந்து 5 lakhs above square ஃபீட்டில் வந்து இதை பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன வயசில் வந்து நம்மளோட புக்கிலெல்லாம் வந்து படிச்சிருப்போம் திருமலை நாயக்கர் மஹால் அப்படின்ட்டுன்னு. அப்போல்லாம் அந்த தூணை பற்றிலாம் வந்து எங்கள் மிஸ்லாம் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போயே வந்து எனக்கு ஒரு ஆசை, இது பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ நான் நினச்சேன், மதுரையெல்லாம் எட்டி எட்டி தூரம், லாங் டிஸ்டன்ஸு, போக முடியாது அப்படி இப்படின்னு. ஆனால் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் மதுரைக்கு நிறையா டைம் நான் விசிட் பண்ணியிருக்கிறேன். பட் வந்து ஆனால் வர்றப்பெல்லாம் எனக்கு ஏதாவது ஒரு வேலை இஷ்யூ, சீக்கிரம் வந்து கிளம்புற வேலை அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ இந்த டைம் கொஞ்சம் டைம் இருந்ததுனால தான் விசிட் பண்ண வேண்டியது இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூண்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஒரு தூணை வந்து ஒரு ஆளால் வந்து கண்டிப்பாக பிடிக்கவே முடியாது, 4-5 பேர் வேணும். இவ்வளோ பெரிய தூண். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல இடம்னே சொல்லலாம். கொஞ்சம் வந்து டர்ட்டியாக இருந்தது. அது ஏன் அப்படின்னா அங்கங்கே வந்து இந்த ரெனோவேஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருந்தது. அப்பயும் வந்து விசிட்டர்ஸை வந்து அலோவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ சுற்றியும் நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்தாச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கல்ப்சர்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருந்தது. இவ்வளோ பெரிய தூணை, அதுவும் 1000 தூணை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இங்கே ஒரு சேர் மாதிரி ராஜா சேர் போட்டிருந்தாங்க. அது வந்து ஃபோட்டோ எடுக்க மட்டும்தான் அலோடு, மற்றபடி அதில் உட்காரெல்லாம் அலோவ் பண்ணல. பார்க்க நல்லா இருந்தது ரொம்பவே. இந்த சைடு வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து வச்சுருந்தாங்க ஒரு போர்டில். அண்டு வந்து ஜன்னல் ஓரத்துலலாம் அந்த கிள்ளு வத்தலை கிள்ளி வச்ச மாதிரி கல்லுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அது எதுக்கு வச்சுருந்தாங்கன்னே தெரியல. அண்ட் அந்த காலத்தில் யூஸ் பண்ண தாலி, அதாவது பானை மாதிரி வடிவில் இருக்குது, ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பானை அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருந்தது. இன்னுமா அந்த பானையெல்லாம் உடையாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது.
நிறைய பானை அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே அடக்கி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் சேர்ஸ்லாம் நிறையா இருந்தது. அப்பப்போ இங்கே வந்து கச்சேரி நடக்குமா, ஸோ that அதுக்காக வந்து சேர்ஸ்லாம் நிறையா இருந்தது. அண்ட் இந்த தூணுக்கு மேலே, அதாவது என் சென்டரில் வந்து மேலே வலை மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி அதுவும் எதுக்கு அப்படின்னு தெரியல. வீடியோவில் உங்களுக்கு தெரியும் வலை கட்டி வச்சுருக்கிறது. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷனில் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care, bye Hasna.